நேற்று வந்து அன்புமணி அவர்களுக்கு வந்து பொதுக்குழு நடத்துறதுக்கு எந்த தடையும் இல்லாமல் அவர் நேற்று பொதுக்குழு நடத்திட்டாரு. அந்த பொதுக்குழுல வந்து டாக்டர் ராமதாஸுக்கும் ஒரு சேர் போட்டு வச்சிருந்தாரு நிறுவனர் முறையில. தன்னுடைய பதவி காலத்தையும் ஒரு வருஷம் அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு நடக்கிற இந்த மாநாட்டில் வந்து அன்புமணி கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இல்லை, கலந்துக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ நிச்சயமா நேற்று வந்து ராமதாஸை பற்றி உயர்வாக தான் பேசியிருக்காங்க. ராமதாஸை வந்து விமர்சனம்லாம் எதுவும் பண்ணவே இல்லை. ஸோ நேற்று ஒரு விஷயத்தை வந்து அவர் டிக்ளேர் பண்ணியிருக்காரு அன்புமணி. அதாவது வந்து திமுக தான் வந்து திமுக வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு முக்கியமான எதிரி திமுக தான், தேர்தலில் வந்து அதை தோற்கிறத நாங்கள் உறுதி செய்வோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து ஒரு கூட்டணி சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்ற மாதிரி அல்லது ஒரு அரசை தோற்கடிக்கிற விஷயம் அப்படின்ற இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கலாக ஒரு மெசேஜ் அவர் சொல்லியிருக்கிறதுனால இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பேசும்பொழுது அன்புமணி நேற்று சொன்ன விஷயத்துக்கு மாறாக ஏதாவது பேசுவாரா, இல்லை தேர்தலில் இருக்கும்போது நாங்கள் எதுவும் முடிவெடுப்போம் நாங்கள் அப்படின்ற மாதிரி பேசுறாரா, இல்லை திமுக அரசை பற்றி நேற்று அன்புமணி விமர்சனத்தை வந்து அவர் வந்து வழிமொழிகிறாரா அல்லது வந்து அதற்கு மாறாக கருத்தை சொல்கிறாரா? ஸோ அவருடைய மனசுல என்ன இருக்கு? அது not only Anbumani பதவி, அவரோட பதவியை எக்ஸ்டெண்ட் பண்ணது மட்டும் இல்லாம திமுக அரசை கொடுங்கோல் ஆட்சின்னு சொல்லிட்டு திமுக அரசை விமர்சிச்சார் அன்புமணி. ஸோ அந்த பாயிண்ட்ல வந்து ராமதாஸ் அவர்கள் என்ன மாதிரியான ஒரு கருத்தை சொல்ல போறாரு? அதே அன்புமணியோட கருத்தை தான் அவரும் வச்சிருக்காரா, இல்ல தேர்தல் நேரத்தில் நாங்கள் முடிவு பண்ணுவோம், இப்ப நாங்க எந்த ஆட்சியை பத்தி எந்த விதமான கருத்தும் சொல்ல விரும்பல, முதல்ல எங்க கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க விரும்புறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்ல வராரா, சொல்லுவாரா அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்குறோம். ரொம்ப சில வருடங்கள் கழித்து இந்த மாநாடு நடக்கிறதுனால இது பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கான ஏற்பாடுகளை வந்து டாக்டர் ராமதாஸ் பண்ணதையும் நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அவர் கொடுக்குற மெசேஜ் வந்து நேற்று அன்புமணிக்கு ஒரு பதிலாக ஒரு மெசேஜ் இருக்குமா, இல்லை அவர் வந்து அதெல்லாம் டச் பண்ணாம பொதுவான ஒரு பிரச்சனைகளை பற்றி பேசிட்டு போவாரான்றதான் முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது பொறுத்திருந்தா பார்க்கணும் அவர் வந்து இறுதியில வந்து என்ன பேச போறாரு அப்படின்றத. அன்புமணி இன்னும் வந்து அவருடைய பார்வையில வந்து டாக்டர் ராமதாஸ் பார்வையில அன்புமணி இன்னும் செயல் தலைவராக நீடிச்சிட்டு இருக்காரு. அதனால இந்த சூழல்ல வந்து நிச்சயமாக அன்புமணி பற்றி ஒரு மோசமான விமர்சனங்கள் வைப்பாரா அல்லது கடுமையான விமர்சனங்கள் வைப்பாரான்றது ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் நான் பார்க்கிறேன். அதனால நேற்று கூட வந்து டாக்டர் ராமதாஸை பத்தி இவங்க எந்த விமர்சனமும் கடுமையான விமர்சனம்லாம் வைக்கலன்றது மட்டுமல்ல, அவர் ரொம்ப உயர்வாக தான் பேசினதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதனால வந்து இந்த ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு வந்து பேசுற விஷயம் என்பது நிச்சயமாக அன்புமணிக்கு பதில் சொல்ற மாதிரியான விஷயங்களா இருக்கும். அதே சமயம் அரசியல் ரீதியா அன்புமணி சொன்ன விஷயங்கள், அதாவது திமுக ஆட்சியை பற்றிய விமர்சனம், அது பாமகவுடைய அந்த ரோல் என்ன, அவருடைய ஸ்டாண்ட் என்னன்றதை பத்தி அவர் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி அன்புமணியை வந்து ரொம்ப சீரியஸா விமர்சிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குமான்றது கொஞ்சம் சந்தேகமா இருக்கு. விமர்சனம் பண்ணுவாரு, பட் ரொம்ப சீரியஸா பண்ணுவாரா தெரியாது. அதே சமயம் ஒரு பொலிட்டிக்கலா வந்து அவர் இந்த வரப்போற 26 எலெக்ஷன் நோக்கி போகும்போது என்ன மாதிரியான ஸ்டாண்ட் அவர் ராமதாஸ் அவர்கள் எடுக்க போறாருன்றதை பத்தியும் அவர் சொல்லக்கூடும் என்பது என்னுடைய கருத்து. பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு விஷயத்தை வந்து முன்னாடி வைக்கிறாங்க எதிர்கட்சிகள், அதிமுக பாஜக எல்லாம் வைக்கிறாங்க.
அதே குரலை வந்து அன்புமணியும் பிரதிபலிக்கிறாரு. இவர் வந்து அந்த விஷயத்துக்கு போகாத பெண்களுக்கு கல்வி கொடுக்கறது முக்கியத்துவம் கருதி அது இந்த ஆட்சியில வந்து பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நம்ம அதாவது குறிப்பா அந்த புதுமை பெண் திட்டத்துல எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பெண்கள் காலேஜுக்கு போகும்போது 3 வருட காலம் யூஜி படிக்கும்போது 1000 ரூபாய் கொடுக்குற அந்த விஷயம் எல்லாம் வந்து அவர் சொல்றாரு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பெண்கள் வந்து கல்லூரி போறதை ஊக்குவிக்கிற ஒரு விஷயமா இருக்கிறது நம்ம பார்க்கிறோம் நம்ம. ஸோ அதனால அவர் சொல்ற பாயிண்ட் கரெக்ட் தான். பட் அது வந்து திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடுன்னு சொல்ல முடியாது. அது நடந்திருக்கிற நல்ல விஷயங்களையும் பாராட்டணும், அதே சமயம் மோசமான விஷயங்களையும் விமர்சனம் பண்ணணுன்றதான் பாயிண்ட். ஸோ நல்ல விஷயங்களை அவர் பாராட்டுறாரு. இன்னும் இந்த அரசாங்கத்தை பத்தின விமர்சனங்களை அவர் வைப்பாரா இல்லையான்றதை பார்க்கணும். நேற்று அவர் கொடுங்கோல் ஆட்சின்ற ஒரு வார்த்தையை வந்து அன்புமணி பயன்படுத்தியிருக்கார். ஸோ அந்த மாதிரியான கொடுங்கோல் ஆட்சியை வந்து இவர் பயன்படுத்துறாரா இல்லை திமுக அரசுல வந்து விமர்சனங்கள், பெண்கள் பாதுகாப்பு, போதை மருந்து, கள்ளச்சாராயம் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால அதை பத்தி ஏதாவது ராமதாஸ் அவர்கள் பேசுகிறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தீர்மானமாக போடும்போது அவங்க திமுக அரசை பாராட்டுவது என்று இல்லாமல் இன்றைக்கு வந்து பெண்கள் கல்விக்காக அந்த அரசு செஞ்சிருக்கிற ஒரு விஷயத்தை பாராட்டுறாங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். இது வந்து ஒரு ஒட்டுமொத்தமான திமுக அரசுக்கான பாராட்டா நான் அதை பார்க்கல, ஒரு குறிப்பிட்ட திட்டத்துக்கான ஒரு பாராட்டா தான் நான் பார்க்கிறேன், பாராட்டா தான் பார்க்கிறேன். நேற்று அன்புமணி பேசினதுலேருந்து அவர் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு போறதுக்கு தயாரா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. பட் அந்த கூட்டணியில் இருக்கிற எடப்பாடி அவர்கள் 10.5 பத்தி கேட்டபோது என்ன சொன்னாருன்னா, திருச்சியில பேசும்போது அது எப்போ முடிஞ்சு போன விஷயம்னாரு. வன்னியர்கள் இருக்கிற ஏரியாவில் பேசும்போது நான் வந்தவொடனே நிறைவேற்றுவேன்னு சொல்றாரு. அவரே ஒரு இரட்டை நிலைப்பாடு தான் எடுத்திருக்காரு. டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பல முறை வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து இந்த 10.5க்காக ரிக்வஸ்ட்லாம் பண்ணியிருக்காரு. எல்லாம் பலமுறை வேண்டுகோள் விடுத்திருக்காரு, எச்சரிக்கை கொடுத்திருக்காரு, போராட்டம் நடத்தவெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் வந்து இவர் அதிமுக திமுக ரெண்டு பேரோட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடிஞ்ச பிறகுதான் அது பண்ண முடியும் இருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து அகில இந்திய அளவில் சென்சஸ் இருக்கும்போது பண்றதுனால இப்போ எதுவுமே யாரும் கமிட் பண்ண மாட்டாங்க. அது முடிஞ்ச அப்புறம் தான் கமிட் பண்ணுவாங்க. அது வர தேர்தலுக்கு முடியறதுக்குள்ள அந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால வந்து அந்த எந்த கட்சியும் நிறைவேற்றுன்னு சொல்றாங்கன்னா எல்லா கட்சியுமே நிறைவேற்றுவாங்க. அதுக்கான டேட்டா வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்த பிறகுதான் வரும். அதனால வந்து நிறைவேற்றுவோம்னு சொல்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படி நிறைவேற்றுவோம், எப்போ நிறைவேற்றுவோம்ன்றதான் பாயிண்ட். அதுக்கான முயற்சிகளை வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு முடிஞ்ச பிறகுதான் பண்ண முடியும். அதுதான் இங்க அடிப்படையான விஷயம். ஸோ அதனால எந்த கட்சியா இருந்தாலுமே கூட்டணிக்கு தலைமை தாங்குற கட்சிகள் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு அப்புறம் தான் நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லக்கூடும். அதுதான் வந்து இன்றைக்கு இருக்கிற நிலைமை. ஆக்சுவலா அந்த மாதிரி பிரிஞ்சு போய் ரெண்டு பேரும் தனித்தனியாக தேர்தல் இருந்தாங்கன்னா அந்த கட்சியுடைய செல்வாக்கு குறையும். அந்த ரெண்டு பிரிவும் எந்தெந்த கூட்டணிக்கு போதோ அந்த கூட்டணியில நீங்க அதிக இடங்கள்லாம் வாங்க முடியாது. அப்புறம் வந்து அந்த தொண்டர்களும் விரக்தி எறிஞ்சு போயிடுவாங்க. ஒன்றாக இருந்தால் நீங்க அதிக இடங்கள் வாங்கலாம், அதிக இடங்கள்ல போட்டி போடலாம், அவங்களுக்கு வாய்ப்புகள், வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலான தொகுதிகளை வெற்றி பெறலாம். அந்த மாதிரிலாம் இருக்கு. பிரிந்திருந்தா என்னைக்குமே அவங்களுக்கு நஷ்டம் தான். அது வந்து பாமக தொண்டர்கள் விரும்புவது வந்து இந்த இரண்டு பிரிவுகளும் வந்து தேர்தலுக்குள்ள ஒன்று சேர்ந்து விட வேண்டும் என்பதுதான். அதனால தான் இன்னைக்கு நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் வந்து ஒரு முயற்சி எடுத்தாரு. அது வந்து அந்த முயற்சி வந்து சட்டத்தின் பார்வையில வந்து அது சரியான முயற்சியான்ற ஒரு கேள்வி இருந்தா கூட பாமக தொண்டர்கள் என்ன நினைச்சாங்க, யாராவது ஒருத்தர் வந்து நடுவில் பூந்து நடுவில் ஒரு இந்த விஷயத்தை தீர்த்து வைக்கிற மாதிரியான ஒருத்தர் யாராவது வரணும்னு நினைச்சாங்க. அது அன்னைக்கு ஃபெயிலியர் ஆகிடுச்சு ஆக்சுவலா. ஸோ பாமக தொண்டர்களின் நோக்கம் என்னவா இருக்குன்னா, இந்த கட்சி ஒன்று விடணும்னு தான் இருக்கு ஆக்சுவலா. இல்லை, நிர்வாகிகள்லாம் அன்புமணி அவர்கள் பக்கம் தான் நிற்கிறாங்க. ஏன்னா கட்சியோட அடுத்த ஃபேஸ் அவர் தான், அடுத்த தலைமுறைக்கு அவர் தான் கட்சி எடுத்துன்னு போறவர். அதனால அவர் பின்னாடி தான் இருக்காங்க. ஆனா அதே சமயம் ராமதாஸ் மேல அவர்களுக்கு வந்து கோவம்லாம் கிடையாது. பிரிந்திருக்கின்ற அந்த குடும்ப பிரச்சனையை தீர்த்துக் கொள்ளலாம் அவர்கள் என்பதுதான் பாமக தொண்டர்களின் கருத்தா இருக்கு. அன்புமணி பக்கம் ஏன் இருக்காங்கன்னா, அவர் வந்து கட்சியோட இளைய தலைவரா இருக்காரு, அடுத்த தலைமுறைக்கு கட்சியை கொண்டு போறவரா இருக்காரு. ராமதாஸ் அவர்களுக்கு கொஞ்சம் வயதாகி விட்டதுனால அவர் கொஞ்சம் ஓய்வு பெற வேண்டிய நிலையில் இருக்கிறதுனால கட்சி வந்து எப்படியும் அன்புமணி கையில தான் போகுன்றதுனால நிர்வாகிகள் பெரும்பாலும் அன்புமணி பின்னாடி தான் இருக்காங்க. தொண்டர்கள் யார் பக்கம் இருக்காங்க, மக்கள் ஆதரவு யார் பக்கம் இருக்குன்னா அதெல்லாம் வந்து ரெண்டு பிரிவா இருந்து தேர்தலை சந்திக்கும் போது தான் நமக்கு தெரிய வரும் ஆக்சுவலா.